TNMRB Health Inspector 2025 MCQs பாருங்கள். ஸோ கணைய நீரில் உள்ள நொதிகள். ஸோ நம்ம பேன்க்ரியாஸில் உள்ள லிக்விடில் இருக்க, ஓகே, கணைய நீரில் உள்ள நொதிகள். ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Trypsin, amylase, lipase, all of the above, இவை அனைத்தும். ஸோ கணையத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூணு விதமான நொதிகளுமே இருக்கும். ஸோ ட்ரிப்சின் இருக்கும், அமிலேஸ் இருக்கும், லிப்பேஸும் இருக்கும். ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வந்து all of these things தான். ஸோ இவை அனைத்தும் தான். ரைட். நெக்ஸ்ட் பாருங்க, நாளமில்லா சுரப்பிகளில் மிகப்பெரிய சுரப்பி எது? So which among the given things in ductless gland? ஓகேவா, டக்லஸ் கிளாண்டில் ஸோ எது வந்து மிகப்பெரிய, which is the biggest கிளாண்டுன்னு கேட்குறாங்க. ஸோ செக்ரீட்டிங் திங்ஸில் ஸோ நாளமில்லா சுரப்பிகளில் மிகப்பெரிய சுரப்பி எது? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள். First A thyroid, B parathyroid, C adrenaline சுரப்பி, டி பேன்க்ரியாஸ் கணையம். ஸோ இதில் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க. தைராய்டா இல்லை பேராதைராய்டான்றது ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ நாளமில்லா சுரப்பிகளை மிக பெருசு பெருசு பார்த்தீங்கன்னா வந்து தைராய்டு தான். ஓகே, இது ஞாபகம் வச்சுக்கோங்க, தைராய்டு மட்டும்தான். ரைட். நெக்ஸ்ட் பாருங்க, அட்ரலின் மெடுலாவில் சுரக்கும் ஹார்மோன்கள். ஓகேவா? ஸோ நம்ம அட்ரலின் மெடுலாவில் என்ன ஹார்மோன் செக்ரீட் ஆகுதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், அட்ரலின், நார் அட்ரலின், இவை இரண்டும், இவை அனைத்தும். ஸோ அட்ரலின் மெடுலாவில் ஸோ உங்களுக்கு கொஸ்டின்லேயே ஆன்சர்லேயே உங்களுக்கு ஒரு நேம்ஸ் நிறைய ஹின்ஸ் இருக்குது. Adrenaline and noradrenaline. So ரெண்டுமே செக்ரீட் ஆகும். ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வந்து இவை இரண்டும். ஓகே, இது இவை ஏதும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே ஆப்ஷன் வரும். இங்கே இவை அனைத்தும் நான் கொடுத்துருக்கேன். பட் கரெக்டான பார்த்தா இவை ஏதும் இல்லை, இதில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இவை ஏதும் இல்லை. ஸோ அட்ரலின், நான் அட்ரலின் ரெண்டுமே வரும், அதனால இவை இரண்டும். நெக்ஸ்ட் பாருங்க, கொசு புழுக்கள் எத்தனை சென்டிமீட்டர் நீளம் இருக்கும்? நம்ம கொசு புழுக்களுக்குல கொசுவோடைய அந்த இளமை போகிற ஸ்டார்டிங் சைஸில் வளர்றது. ஸோ கொசு புழுக்கள் எத்தனை சென்டிமீட்டர் நீளம் இருக்கும்? ஸோ இது கரெக்டான ஆன்சர் பண்ணால் only 1 centimetre. Okay, thank you.